ஆந்திரா மாநிலத்தில் உள்ள திருப்பதி ஏழுமலையான் கோயில் உலக புகழ் பெற்றது. இங்கு தினமும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிகின்றனர். அதுவும் பண்டிகை காலங்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் காத்திருந்து பக்தர்கள் ஏழுமலையானை தரிசனம் செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவதால் உலகிலேயே அதிக வருமானம் ஈட்டும் வழிபாட்டு தலங்களில் முதன்மையானதாக திருப்பதி ஏழுமலையான் கோயில் உள்ளது. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதற்காக உண்டியலில் தங்கம் மற்றும் பணம் காணிக்கையை அள்ளி கொடுத்து வருகின்றனர். வழக்கமாக திருப்பதியில் அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கே கோவில் நடை திறக்கப்பட்டுவிடும். அதேபோல் இரவு பனிரெண்டு மணி வரை தொடர்ந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக அனுமதிக்கப்படுவார்கள். அதிகாலை நடை திறக்கப்பட்டதும் வழக்கமாக நடைபெறும் சுப்ரபாத சேவை, நிஜபாத தரிசன சேவை உள்ளிட்ட முக்கிய சேவைகள் நடத்தப்படும். அதற்கு பிறகு காலை ஆறு அல்லது ஏழு மணி அளவில் தான் சர்வ தரிசனம் துவங்கும். இந்நிலையில் திருப்பதி ஏழுமலையான் பக்தர்களுக்காக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. சந்திர கிரகணத்தை முன்னிட்டு செப்டம்பர் ஏழாம் தேதி பகல் மூன்று முப்பது மணி முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி காலை மூன்று மணி வரை திருப்பதி ஏழுமலையான் கோவில் நடை மூடப்படுவதாக தேவஸ்தானம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு சந்திர கிரகணங்கள், இரண்டு சூரிய கிரகணங்கள் என இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தம் நான்கு கிரகணங்கள் நிகழ உள்ளன. இவற்றில் ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் நிகழ்ந்துவிட்டது. இந்த ஆண்டின் கடைசி சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு, எட்டு ஆகிய தேதிகளில் நிகழ உள்ளது. செப்டம்பர் ஏழாம் தேதி காலை இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி காலை இரண்டு இருபத்தைந்து மணி வரை நிகழ உள்ளது. இது இந்த ஆண்டின் முழு சந்திர கிரகணமாக நிகழ உள்ளது. சாஸ்திர விதிகளின்படி கிரகணம் நிகழும் சமயங்களில் அனைத்து கோவில்களும் நடை அடைக்கப்படுவது வழக்கம். கிரகணம் நிறைவடைந்த பிறகு கோவிலை முழுவதுமாக சுத்தம் செய்து மூலவருக்கு சாந்தி பூஜைகள் நடத்தப்பட்டு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகே கோவில் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவார்கள். இந்த அறிவிப்பினை கவனத்தில் கொண்டு செப்டம்பர் முதல் வாரத்தில் பக்தர்கள் தங்களின் திருப்பதி பயணத்தை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும் என்றும் திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. செப்டம்பர் எட்டாம் தேதியன்று காலை ஆறு மணிக்கு பிறகே பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவார்கள். சந்திர கிரகணத்தின் காரணமாக செப்டம்பர் ஏழாம் தேதி ஆர்ஜித சேவைகளான ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை உள்ளிட்டவைகள் ரத்து செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் ஏழாம் தேதி பகல் மூன்று மணியுடன் அனைத்து அன்னப்பிரசாத கூடங்களிலும் உணவு விநியோகம் நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் செப்டம்பர் எட்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகே பக்தர்களுக்கு மீண்டும் அன்னப்பிரசாதம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்திர கிரகணம் என்பது ஒரு வானியல் நிகழ்வு. ஆன்மீக மரபுகளின்படி கிரகண காலத்தில் கோயில்களின் சில சடங்குகளை செய்யக்கூடாது என்பதால் பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிப்பதில்லை. இதனால் தான் திருப்பதி ஏழுமலையான் கோயில் சந்திர கிரகணத்தின் போது தற்காலிகமாக மூடப்பட உள்ளது. திருப்பதி கோயில் மூடப்படும் தகவலை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது.
ஆகவே பக்தர்கள் இந்த நேர மாற்றத்தை கருத்தில் கொண்டு தங்கள் பயணத்தை மாற்றியமைத்துக் கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.